ஏ அண்ணோ, இங்கே வந்து பாரு, இங்கே இன்னொரு ஒரு பானை இருக்குது. இதுக்குள்ளேயே முட்டை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வந்து செக் பண்ணு.
அட ஆமாம், இங்கே இருக்க பானையை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் பார்த்தியா? அதை திறந்து பாரு என்ன இருக்குதுன்னு.
ஏய், இந்த பானை நிறைய குலோப் ஜாமுன் இருக்குதுடி. இந்த குலோப் ஜாமுனை எதுக்கு வீட்டு வெளியே வச்சுருக்காங்க?
என்னது, பானைக்குள்ளே குலோப் ஜாமுன் இருக்கா? என்கிட்ட காட்டு.
இங்கே பாரு, எவ்வளோ குலோப் ஜாமுன் இருக்குன்னு.
அதான் இவ்வளோ குலோப் ஜாமுன் இருக்கே, உனக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இந்த முட்டைங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாண்டி.
அடிப்பாவி, முழு நேர திருடியாவே மாறிட்டியா? முட்டை திருடலான்னு வந்துட்டு இப்போ ஜாமுன் வேறு திருட போறியா நீ?
சரி, உனக்கு வேணான்னா போ, நான் மட்டும் ரெண்டு ரெண்டு குலோப் ஜாமுன் எடுத்துக்கிறேன்.
அது எப்படி எனக்கு கொடுக்காம நீ சாப்பிடுவ? எனக்கும் வாயூறுது, ரெண்டே ரெண்டு எனக்கும் குட்ரி. வீட்டில் செய்கிற சாதாரணமான ஜாமுன் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த திருட்டு குலோப் ஜாமுன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அமுதமாக இருக்குதுடி.
பாத்தியாவில் சாப்பிட்ணுன்னா நாக்கு 4 அடிக்கு வெளியே வருது. ஏய், நாக்கு உள்ளே தள்ளிடி.
இது ரொம்ப ருசியாக இருக்குதுடி. இந்த குலோப் ஜாமுனை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ சாப்பிட்ருக்குறேன்.
சரி, முட்டை திருடினதுக்கு நம்மளுக்கு குலோப் ஜாமுனும் ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. சாப்பிட்டு கிளம்புவோம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த ஆள்கிட்ட ஒரு வாரம் கழிச்சு இந்த குலோப் ஜாமுன் எப்படி செஞ்சான்னு ரெசிபி கேட்டு நம்மளும் வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிடணும்.
அதெல்லாம் பண்ணனா நம்ம தான் இங்கே வந்து இந்த முட்டைகளை திருடிட்டு குலோப் ஜாமுன் சாப்பிட்டோன்னு கண்டுபிடிச்சிடுவான். வாயை மூடிட்டு கிளம்பு.
ஏய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குடி, இன்னும் ஒரு ரெண்டு சாப்பிட்லாமா?
காசாக பணமா? எனக்கு ஒரு ரெண்டு கொடுத்துட்டு நீ ஒரு மூணு சாப்பிடு. என்ஜாய்.
ஒம் நொம் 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 நொம். மணி என்னடி இருக்கும்?
நம்ம திருட வந்தப்போ மணி 3. இப்போ எப்படியும் ஒரு 4:30 மணி ஆகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஹோ, தூக்க கலக்கத்தில் கொட்டாவி வருதுடி. சரி வா கிளம்புவோம்.
எனக்கும் கண்ணு ரொம்ப சொக்குது. விடிய காலை கிளம்பி வந்தோம்ல, அதனால் தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
என்னடி இங்கே உட்காந்துட்ட?
எனக்கு லைட்டாக கண்ணை கட்டுது. ஒரு 10 நிமிஷம் உட்காந்தபடியே தூங்கிக்கிறேன். 10 நிமிஷத்தில் எழுப்பி விட்டுறி.
அப்படியா சொல்கிற? சரிடி, 10 நிமிஷம் கழிச்சு நான் உன்னை எழுப்பி விட்றேன்.